காலை அம்மனி ராசாமாமா காலை களமிறங்கிக் கொண்டிருக்கிறது. அதனை அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கும் வீரர்கள் மணக்குடி ஏஎம் சுரேஷ் சார்பாக அரண்மனை சிறுவயல் புலிகுத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்களுக்கு மிகவும் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். ரசிகர்களே, ஆறாயிரம் மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கைதட்டுங்க. மஞ்சள் நல்லா சுறுசுறுப்பா கைதட்டு, நல்லா கட்டு, சவுண்டு பத்தல, நல்லா சுறுசுறுப்பா கட்டுங்க. மஞ்சள் அப்பதான் நல்லா இருக்கும். ஆறாயிரம் மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அடுத்தபடியாக உருவாட்டி சஞ்சயா உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி காலை கொண்டாங்கயா. உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி காலை ரெடியா வச்சுக்கோங்க. தற்போது களத்தில் இறங்கி விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை அம்மனி ராசாமாமா காலை சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. அதனை அடங்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மணக்குடி ஏஎம் சுரேஷ் சார்பாக அரண்மனை சிறுவயல் புலிகுத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். களம் காலைக்கா இல்லை காலைக்கா சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். போதுமா வச்சிருக்காரு துண்டு வாங்கிட்டாங்க. இல்ல நீ துண்டு வாங்கிட்டாங்க, நம்ம போத்திக்கோ. ஆ ஆறாறு மணி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சீட்டு அடிங்க, நல்லா விசில் அடிச்சு மஞ்சள் மஞ்சள் மாதிரி பாருங்க. ஆ அப்படிதான் நல்லா உற்சாகப்படுத்தினாலும் மாடுபிடி வீரர்களுக்கு நல்லா இருக்கு, மாட்டுக்கு நல்லா இருக்கு விளையாட. வெயில் தெரியக்கூடாதுன்னு நம்மளோட ஆரவாரத்துல தான் இருக்கு எல்லாமே.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் புலியால் உள்வட்டம் அம்மணி ராஜா அவர்களது காலை தற்போது ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. அதனை அடங்கியே தீருவோம் என்று மணக்குடி ஏ எம் சுரேஷ் சார்பாக அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் வீர விளையாட்டை காட்டிக் கொண்டிருக்கிறார். திமில் கொண்ட காளையா, ஒரு காளையா, சிறப்பான காளையா, அறிவான காளையா,
திமிர் கொண்ட வீரனா, ஒன்பது வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் வேட்டையா,
வரும் காலமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா,
அடங்க மறுக்கின்ற காளையா,
அத்து வீரர்கிற வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அப்பத்தா தந்த வீரமா,
களம் காளைக்கால்
வீரர்கள் கூறும் வீரர்களுக்கா,
காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுகள வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, ஒன்பது கம்பெனி பிள்ளைகளா,
ஒற்றை கொம்பனா, பொறுத்திருந்து பார்ப்போம் வெற்றி பெறப் போவது யார் என்று.
களம் காளைக்கா இல்லை காளையர்களுக்கா?
இல்லை.
ஆறாறு மணி கைதட்டி உற்சாக.
சவுண்ட் விடுங்க. காலையும் சிறந்த காலை, காலைகள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், ஆரவாரம் செய்யுங்கள், விசில் அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ அழகிய மெஸ் சந்தோஷ் சுபாஷ் அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூறு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. ஆறாறு மன்னங்கள் கை தட்டுங்கள், விசில் அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நல்லா சவுண்ட கத்துக்கமா. ஆள் எவ்வளவு பேர் இருக்கீங்க? மூவாயிரம் நாலாயிரம் பேர் இருக்கீங்க. காலம் காலைக்கா சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை காளையர்களுக்கா?
சவுண்ட் பத்தலையம்மா, முதல் மாடு தானே இருக்கிறீங்க. நல்லா தட்டுங்க. ஆண்களா பெண்களா போயிட்டு வருமா? சவுண்ட் எதுவும் அதிகமா வரல. கை தட்டுங்க, ஃபர்ஸ்ட் ஆண்கள் கை தட்டுங்க. அம்பட்டு சாப்பிட்டா போல சவுண்டே காணாமே. எங்க பெண்கள் கை தட்டுங்க. பரவாயில்ல, கொஞ்சம் முடிச்சுட்டு இருக்கிறீங்க. அருமை அருமை அருமையான ஆட்டங்களா. காலையும் சிறந்த காலை, காளைகளும் சிறப்பான காளைகள். அஞ்சாம் நெஞ்சம் கொண்டவருக்கு அது மஞ்சு விரட்டு. வீரர்கள் போரும் வீர தமிழர்களுக்கு அது வடமாடு மஞ்சு விரட்டு. தமிழனே இது வடமாடு jallikattu, அதனோடு நீ மல்லுக்கட்டு. தற்சமயத்திலே ஆடுகளத்தில் அளந்து கொடுத்துக் கொண்டிருக்கும் காளை அம்மணி ராசாமாமா அவர்களின் காளை சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. அதனை அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மணக்குடி ஏ எம் சுரேஷ் சார்பாக அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் குழு.
அடுத்தபடியாக களமிறக்க வேண்டிய காளை உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி காளையை ரெடியா வச்சுக்கிறீங்க.
அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்ப இறங்கி பேரை கொடுத்து மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கிறீங்க. வெளியூர் நாடு வள்ளுவர் குழு மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கிறீங்க. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு, மாடு வாழை பிடிச்சதுன்னா மாட்டுக்கு ஐநூறு ரூபாய் சிறப்பு பரிசு. மாட்டு வாழை பிடிச்சால் சிறப்பு பரிசு ஐநூறு. தெற்கு செய்யாமல் வெள்ளசாமி சேர்ந்தவர்கள் அந்த அந்த சிறப்பு பரிசு பக்கம் ஆனா இல்ல ஆஹா, அருமையான காளை, அருமையான வீரர்கள். களம் காளைக்கா இல்ல வீரர்களுக்கா? சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக திருச்சியை சேர்ந்த திருஞானம் கவிதா குடும்பத்தார்கள் ஒரு பேன் ஒன்று அன்பளிப்பாக அளிக்கிறார்கள்.
தேவக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே செல்வகுமார் மச்சான் அவர்கள் ஒரு பித்தளை குத்துவிளக்கு.
அதற்கு அடுத்தபடியாக இளமணி டைல்ஸ் கார்த்திக் மற்றும் கிளியூர் கார்த்திக் அரசு ஒப்பந்தக்காரர் வழங்கும் மாட்டுத் தீவனம்.
அருமையான காளை, அருமையான வீரர்கள். Two minutes, two minutes. காளையும் சிறந்த காளை, காளையர்களும் சிறப்பான காளையர்கள். மாமா இங்க வந்துட்டு போங்க ஒரு நிமிஷம். மாமா இங்க வந்துட்டு போங்க. காளை சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறது. காளை மாடுபிடி வீரர்களும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். களம் காளைக்கா இல்லை வீரர்களுக்கா? சற்று பொறுத்திருந்தே பார்ப்போம். மாடு களை இறங்கி பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. காலை களை இறங்கி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. களம் காளைக்கா இல்லை வீரர்களுக்கா? சற்று பொறுத்திருந்தே பார்ப்போம். தற்போது ஆடுகளத்தில் விளையாண்டு கொண்டிருக்கின்ற மாடு அமணி ராசா.
அடுத்தபடியாக தலைமுறையுடைய காலை உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி காலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆகா,
மருத்துவ பரிசோதனைகள் பரிந்துரைக்கு செல்லுமாறு கேட்டுக்கிறோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் புலியாள் ஊராட்சி அம்மணியைச் சேர்ந்த ராஜா அவர்களது காலை. அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள்
மணக்குடி ஏ எம் சுரேஷ் சார்பாக அரண்மனை சிறுவயல் திமிர் கொண்ட காளையா,
வீரர்கள். திமிர் கொண்ட வீரனா, ஒன்பது வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க வீரர்களா,
ஒற்றை காளையா, சிறப்பான காளையா, அறிவான காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் வேட்டையா,
வரும் காலமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா,
அரங்க மறுக்கின்ற காளையா,
அத்து மீறுகின்ற வீரர்களா, கருமை நிற நாயகனா, அப்பத்தாதந்த வீரமா, வீரநடை போடும் வீரர்களுக்கா,
கட்டுதல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, களம் காளைக்கா, காளையின் உரிமையோடு பெருமை சேர்க்கிறவா,
ஆடுகள வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒன்பது கம்பனின் பிள்ளைகளா,
ஒற்றை கொம்பனா, பொறுத்திருந்து பார்ப்போம் வெல்லப்போவது யார் என்று.
யார் என்று. இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ அழகுமிஷ் சந்தோஷ் சுபாஷ் அவர்கள் ரூபாய் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூறு பொற்காசுகளை அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார். மேலும் அடுத்தபடியாக வெள்ளைச்சாமி சேர்வை அவர்கள் ரூபாய் ஐநூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்.
தம்பி கொஞ்சம் மறைக்காதீயா, ஒண்ணு தெரிய மாட்டேங்குது. அப்ப மாடை பிடிச்சா சிறப்பு பரிசு ஆயிரம் ரூபாயா, மாட்டு வாழை தொட்டா ஐநூறு, மாடை பிடிச்சா ஆயிரம். காசை காசு பார்க்காம அள்ளி அடிக்கிறாங்க எங்க மச்சான். தெரியாத வெள்ளச்சாமி மச்சான் மாமா அவர்கள் மாட்டை பிடிச்சா ஆயிரம் ரூபாய் சிறப்பு பரிசா கொடுத்தாரு. கைதட்டி ஆறாயிரம் மணி உற்சாகப்படுத்துங்க. களம் காலைக்கா வீரர்களுக்கா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். களம் காலைக்கா இல்லை வீரர்களுக்கா? சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹா ஆஹா, அருமையான மஞ்சள் மஞ்சள் களை கட்டிருச்சியா? இப்பதான் களை கட்டி இருக்கு. லாஸ்ட் நாலு நிமிஷம் தான், லாஸ்ட் நாலு நிமிஷம். ஆஹா, இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இந்த சவுண்டெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அருமையான ஆட்டம்யா. காலையும் சிறந்த காலை, காளையர்கள் சிறப்பான காளையர்கள். களம் காலைக்கா
இல்லை காளைகளுக்கா?
ரசிகர்களை ஆறாவது மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
லாஸ்ட் மூணு நிமிஷம்,
கடைசி மூன்றே நிமிடங்கள்.
லாஸ்ட் மூணு நிமிஷம். ஆஹா, அருமையா, அருமையான காலை, அருமையான வீரர்கள். ஆறாவது மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள். களம் காலைக்கா சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை காளைகளுக்கா? வெற்றி பெறப்போவது யார் என்று
ஆஹா ஆஹா, கண்கொள்ளா காட்சியா, சிறப்பான ஆட்டம்.
சிறப்பு மிக்க ஆட்டம்.
ஆஹா ஆஹா, அருமையா விளையாடுறது. காலையும் சரி காலையர்களும் சரி. மாட வாழ தொட்டா மறுபடிக்கு ஐநூறு. காசை காசு பார்க்காம அள்ளிய வீரர் வெளிநாட்டுல சம்பாதிச்சு வந்தாங்க வெள்ளச்சாமி மச்சான் அவர்கள். லாஸ்ட் டூ மினிட்ஸ். மாடு வீரர்களுக்கும் சரி காலைக்கும் சரி லாஸ்ட் டூ மினிட்ஸ்.
கடைசி கடைசி இரண்டே நிமிடங்கள்.
மாடை பிடிச்சா ஆயிரம், மாட்டு வாழ தொட்டா ஆயிரம். ஆகா, சரியான பரிசு, சிறப்பு பரிசு. அண்ணா, இந்த சிறப்பு பரிசு சொல்லுங்க. ஆகா, அருமையான ஆட்டம்யா. காலையும் சரி காலையும் சரி. ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், விசிலாதீர்கள், சீரடி.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், விசில் அடியுங்கள், ஆரவாரம் பண்ணுங்கள், உற்சாகப்படுத்துங்க.
ஆகா, அருமை அருமையான ஆட்டம்யா. சூப்பரா, காலையும் சூப்பரா, காலையும் சூப்பரான காலைகள்.
சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தந்தை லாஸ்ட் ஒரு நிமிஷம்.
கடைசி ஒரே நிமிடம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கை தட்டுங்கள், விசில் அடிங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான காலையும் சிறந்த காலை.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இல்லை காளையர்களுக்கா வெளியே பிறந்தவன் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த போட்டியிலே சிறப்பான
அருமை, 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 அருமை.
மாடுபிடி வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. மாடுபிடி வீரர்கள் வெற்றி பெற்றாங்க.
வீரர்கள் வெற்றி பெற்றார்கள், வீரர்கள் வீரர்கள்.